Welcome to Bala Cars. நம்ம சேனலில் இன்றைக்கான அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டாடா இண்டிகோ பற்றி தான் பார்க்க போகிறோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய லேட்டஸ்ட் வீடியோவில் நோட்டிஃபிகேஷன் வரும். ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்மளோட ஃபேஸ்புக் பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கான அப்டேட்டுக்குள்ளே போகலாம். இப்போ ஓட்டி பழகுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து 800 தான் எடுப்பாங்க. இன்றைக்கி அதே பட்ஜெட்டில் ஒரு செடான் டைப் வண்டி ஒன்று வந்திருக்கு. அதாவது டாடா இண்டிகோங்க. சைடு லுக் எல்லாம் பாருங்கள். வண்டி வந்து ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டி வந்து 2005 மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் வந்து 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட ஃப்ரண்ட் சைடு சைடு லுக் எல்லாம் பாருங்கள். வண்டியில் ஸ்டிக்கரிங் எல்லாம் ஒட்டி வண்டி வந்து ஒரு நல்ல லுக்கில் வச்சுருக்காங்க. 2005 மாடல், 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட் சைடு லுக்கை பாருங்களேன், ஏதோ புது வண்டி மாதிரி தான் இருக்குது. ஆனால் அது புது வண்டி கிடையாது, யூஸ்டு கார்ஸ் தான். வண்டி வந்து அந்தளவு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸ்டிக்கரிங்லாம் ஒட்டி வண்டி வந்து ஒரு நல்ல கண்டிஷன் இருக்குது. என்ஜின்லாம் நல்லா தான் இருக்குது. 2005 மாடல்.